எல்லாரும் இப்படி தான்டா இருக்காங்க. நானே நினச்சி பார்க்கலடா, நீ வேற ஏன்டா? நானே நினச்சி பார்க்கலடா. நம்ம நினைக்கிறதாடா நடக்குது. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதுடா. அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதடா. நீ நேராக அதை பாரு, குதிரைக்கு ஒரு கடிவாளம் எதுக்கு கட்டுவாங்க சொல்லு? அது சைடில் பார்க்கக்கூடாதுன்னு. அப்படியே போயிடு, நேராக போயிடு, எதையுமே கண்டுக்காத. கண்டுக்கிட்டாதான் கோவம் வரும். வேற பாய். எங்கடா போற சக்தி? தூங்க போறியா? ஏதோ துணி துவைக்க போறியா? சொல்லிட்டு போடா. ஐயோ என் தம்பி போறானே, கோச்சின்னு போறியாடா? அக்கா திட்டிட்டேனாடா, கோச்சிக்கோடா. என்னை விலை அழகே சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி. என்னடா பிரச்சனை விஜய்? தெளிவா ஒரு மெசேஜ் அனுப்பு. என்ன என்ன விஷயங்கிறத தெளிவாக மெசேஜ் அனுப்பு. இல்லை அப்படின்னா என்னுடைய ஷார்ட்ஸில் போய் ஒரு மெசேஜ் பண்ணு. அதாவது அனுப்பு, நான் போய் பார்த்துக்கிறேன். சரியா? இதெல்லாம் ஒரு விஷயமா? நான் தான் உன்கிட்ட சொன்னனே, உன்னை யார் இங்கே வர சொன்னது? எங்கே போனாலும் பரவாயில்ல. இப்போ நீ கூட தான் போற, நீ கூட தான் வர, நான் ஹாய் சொல்லலையா? பரவாயில்லடா, விட்டுட்டு போ. இல்லையா அப்படிதான் உனக்கு போகணுமா? சரி அங்கே மட்டும் போய் பேசு, இங்கே வராத. இங்கேயும் வந்து நான் அங்கேயும் போனீங்கன்னா கோவம் வருதாங்க அவங்களுக்கு. அதனால நீ அங்கே மட்டுமே பேசு, அவங்க தான் வேணும்னா அங்கே மட்டும் பேசு. இதெல்லாம் நினச்சி அடப்படா லூச்சு பையில, மனுஷனுக்கு ஆயிரம் பிரச்சனை. இது சீரியல் சேனல் என்று நினைத்தேன், ஒளியும் ஒளியுமாக இருக்கிறது. அப்படியா? பாட்டு பாடுறன்றதுனாலயா? இனி போகணுங்க அப்படிலாம் யோசிக்காதடா. போ போ, எப்பவும் போல இரு. நீங்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்து இருந்தீங்களா? கண்டுக்காத, விட்டு போ. நம்ம அக்கா தானே நினச்சிக்கோ. நம்ம அக்கா தானே ஏதோ திட்டிச்சு ஏதோ பேசிச்சுன்னு நினச்சிக்க. போடா, எதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு? எனக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை. நீ வந்தாலும் சரி, நீ வரலனாலும் சரி, நீங்கள் எல்லாரும் வந்தாங்களும் சரி, எல்லாரும் கூடயும் ஜாலியாக பேசுவேன். எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். சரியா? சரி, நீ வரலன்னா ஏதோ ஒரு விஷயமா இருக்க, இல்லை உனக்கு அந்த லைவ் பிடிச்சிருக்கு, சரி அங்கே போயிருக்க, திரும்ப வந்துடுவான் நம்ம தம்பி. ஒரு லைவ் அங்கே போனால் ஒரு லைவ் வருவான். அந்த மைண்ட் செட்டில் நான் இருக்கேன், அவ்வளோதான். உனக்குன்னு ஒன்று தோணும்ல விஜய், உனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா இங்கே வா, அதுதான் பிடிச்சிருக்குன்னா அங்கே போ, இல்லை ரெண்டுமே பிடிச்சிருக்குன்னா ரெண்டு பக்கமும் போ, இல்லை ரெண்டுமே பிடிக்கலன்னா உன் வேலையை பாரு. அதை விட்டுட்டு எதுக்குடா ஃபீல் பண்ணிக்கிட்டு? இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவாங்க? வீட்டில் உன் வீட்டில் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அரிசி இருக்கா, துணி இருக்கா, காய் இருக்கா, பழம் இருக்கா, இதை பாருடா, இதுதான்டா முக்கியம் வாழ்க்கைக்கு. அடலூசு பையில. நான் எப்படி தெரியும்க்கா? எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். எனக்கு ஒரு வருஷமாகவே அவங்களுக்கு தெரியும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எனக்கு அவங்கள அப்பத்துலேருந்தே நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன். நான் அவங்க அப்பத்துலேருந்தே நான் இருக்கேன். ஆனால் அப்பத்துலேருந்து இருக்கிறவங்க கூட என்ன இந்த மாதிரி நடத்தலடா.
அவங்க என்கிட்ட பேசுவாங்க, அவங்களும் என்கிட்ட பேசுவாங்க, நான் அவங்கக்கிட்ட பேசுவேன். நானும் அவங்களும் ஒரு நாள் வந்து வெளியில் போகலாம், அதாவது அவங்க கூட போகலாம் அப்படின்ற பிளான் எங்கள் வீட்டுக்காரர் தான் ம்ஹும்ட்டாரு. அந்த மாதிரிலாம் அவ்வளோ க்ளோஸாகவே இருக்கும். ஆனால் இப்போ நடுவில் வந்தவங்க தான் நம்மளை புரிஞ்சிக்கல. அதுலேயும் தெரியும். அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் நல்லா அதான் அந்த அதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ் கொஞ்சம் போட ஆரம்பிச்சும் போதே தெரியும். அவங்க அவங்க வேற இல்லை, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால சும்மா லைவ்ல போவேன். எனக்கும் ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ கூட நான் லைவ் போகிறதுக்கு முன்னாடி அவங்க தான் அதுக்கு புடவை வச்சுக்கிட்டு லைவ் போட்டிருந்தாங்க. போய் ஹாய் அக்கா என்ன பண்ணுற, வந்துட்டியா நந்து வாடி அப்படின்னாங்க. பேசி கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. போவேன், கொஞ்ச நேரம் பேசுவேன், வந்துடுவேன். நம்மளுக்கு வேலை இருக்குல்ல, ஏன் போகிற ஏன் வர இங்கேயே இரு அப்படிலாம் அவங்களும் சொன்னதில்லை, நானும் வந்து அதை இது பண்ணதில்லை. அதனால எனக்கு பிடிக்கும். ஐயோ மணிகண்டன் அண்ணா போயிட்டாரா, எங்கே போயிட்டாருன்னு தெரியலையே. ஓகே ஓகே சூப்பர், அவ்வளோதான் விஜய். அப்படிதான். இப்போ நீ இங்கே பார்க்குற இதே மாதிரி வேற ஒரு அக்கா நல்லா ஜாலியாக பேசுச்சுன்னா உனக்கு அந்த அக்காவையும் பிடிக்கும், புரியுதா? அப்போ நீ அங்கே போயும் கொஞ்சம் மனசில் இருக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். அப்பா வந்துச்சா? போ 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 போய் பாரு பாருடா சீக்கிரம். அங்கே போய் அந்த வயலும் வாழ்வும் முடிந்த பிறகு வருகிறேன். டே அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா. அப்பாவா?